ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தக்காளி குஸ்கா எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த தக்காளி குஸ்கா பார்த்தீங்கன்னா பிரியாணி அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நான் வந்து 2 சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அதே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து 4 தக்காளி சேர்த்துருக்கேங்க. அது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். புதினாவில் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இது இந்த பிரியாணி இலையும் மல்லி இலையும் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசால் பொடி சேர்த்துருக்கேன். பிரியாணி பொடி நான் சேர்க்கலை, கறி மசால் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா வதக்கி விட்டுட்டு இதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது லைட்டாக கொதித்து வரட்டும். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து இந்த கிளாஸ்க்கு 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அரிசியும் சேர்க்குறதுனால உப்பு லைட்டாக கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கும் இதுக்கு. ஸோ வந்து உப்பு தேவை கரெக்டான அளவு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து நல்லா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு ஒரு டைம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாமே கலந்து விட்டுட்டேன். எனக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு 3 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு தக்காளி குஸ்கா. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இப்போ இது மெதுவாக நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளி குஸ்கா பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வரேன். Thank you. Bye.